கிடைக்கவே கிடைக்காது. கிடைக்காம போய் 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 ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து உண்மை பக்கத்தில் இருந்தால் கூட நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் உண்மை எதுனே தெரிஞ்சிக்க முடியலையே அப்படிங்கிறது. இது எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஒரு மனுஷன் ஒரு ஞானத்தை தேடி ஓடிட்டே இருப்பான். அப்போ தேடி ஓடிட்டே இருக்கும்போது அவனுக்கு ஞானத்துக்கான பாதை கிடைச்சா கூட அந்த பாதை சரியானது தானா அப்படிங்கிற கன்ஃபியூஸ் வந்து வந்துடும். அது சரியான நம்ம கண் முன்னாடியே இருக்கும். அப்போ இருந்து கூட நம்மளுக்கு தெரியாது. அப்போ அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு இறைவனுடைய அனுகிரகத்தை நம்ம கேட்டு வாங்கிக்கணும். ஒரு வேலை இருக்கும். அந்த வேலை விஷயமா வந்து ரொம்ப நேரமாக வந்து போராடி போராடி அந்த தகவல் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு போராடி பண்ணிட்டு இருப்போம். ஆனால் அது சம்மந்தப்பட்ட விளக்கங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்ணு முன்னாடி ரொம்ப எளிமையாக எப்படி இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஈஸியாக இருக்கிறத கூட நம்மளால் என்ன முடியாது, புரிஞ்சிக்க முடியாது. புரிஞ்சிக்க முடியாமல் நாம் என்ன பண்ணுவோம்னா தேடி தேடி அலைவோம். இதுதான் உண்மை பக்கத்தில் இருந்தால் கூட தெரிஞ்சிக்க முடியாமல் இருக்கிறது. இந்த உண்மையில் வந்து நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் இறைத்தன்மையெல்லாம் தாண்டி இதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்வியல் முறைக்கு தேவையான விஷயத்த பிரபஞ்சத்தோடு கனெக்ஷன் பண்ணி செய்யக்கூடிய வேலையை கூட நம்ம என்ன பண்ண மாட்டோம்னா சரியாக செய்யறதுக்கான ஆயத்தத்தை பயன்படுத்த மாட்டோம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போது ஒரு நாளைக்கு நாம் எழுந்து உணவு உண்டு உறங்கி நம்ம உடல் சுத்தப்படுத்தி மனம் சுத்தப்படுத்தி அப்படின்னா மனம் சுத்தப்படுத்தி தியானம் பண்ணுறது, அது நிறைய பண்ணுறதில்லை. அப்படிலாம் செஞ்சு வாழும்போது இந்த வீட்டை சுத்தப்படுத்தக்கூடிய வேலை அப்படிங்கிறதையும் சேர்த்து செய்யணும். அப்படி செய்ய வரும்போது இந்த இருக்கக்கூடிய கலிகாலத்தில் எப்படின்னா இஷ்டம் போல எல்லா மனுஷனும் அவன் இஷ்டத்துக்கு ஜாலியாக வாழ்ந்துக்கிறான். நாம ஏன் அந்த வீட்டு சம்மந்தமாகலாம் ரொம்ப யோ ஆழமாக யோசிச்சு போகணும் அப்படின்னு சொல்லி கண்ணு முன்னாடி அதற்கான வாய்ப்பு இருந்தால் கூட என்ன பண்ண மாட்டோம், நாம் அதை பயன்படுத்த மாட்டோம். அப்படிப்பட்டது தான் உண்மையே கண்ணால் தெரிந்து கொள்ள முடியல அப்படிங்கிறது. அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக வந்து வீட்டில் ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனைக்கு வந்து இதுதான்ப்பா காரணம், இது நீ சரி பண்ணிக்கப்பா சரியாக போயின்னு சொன்னோம்னா, ஆஹா அப்படிலாம் இல்லை, உலகத்தில் யாராவது ஏதாவது என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் பின்பற்றிருக்காங்களா, அவங்க வந்து இஷ்டத்துக்கு சம்பாதிக்கிறாங்க, படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, வேறு ஊருக்கு போகிறாங்க, ஜாலியாக வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு காலம் ரொம்ப நெருக்கடியாக கழுத்து பிடிக்கும் போது தான் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் என்னென்னா, ஒரு பக்கம் வந்து சாஸ்திர சம்மந்தமானது, இன்னொரு பக்கம் வந்து வாஸ்து சம்மந்தமானது. இந்த உடம்பு அப்படிங்கிறது எப்படி நமக்கு இந்த உயிரை வாழ வைக்கிறதுக்கு ஆரோக்கியமாக இருக்குதோ அதுபோல் இந்த உடம்பை தாங்கின உயிர், நம்ம குடும்பம் அப்படிங்கிறது ஒரு உயிர் மாதிரி. அந்த உயிர் அப்படிங்கிறது ஒரு வீட்டுக்குள்ளே வாழணும் அப்படின்னா அது ஒரு உடம்பு மாதிரி. அந்த உடம்புங்கிறது ரொம்ப ரொம்ப சுத்தமாகவும் பத்திரமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும். இதுவும் ஒரு இது உண்மைதான். ஆனால் இந்த உண்மையை என்ன பண்ண முடியாது, ஏற்றுக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ இல்லை, ஏற்ற வேண்டிய மனநிலை யாருக்குமே இருக்கிறது கிடையாது. அப்போ கண்ணு முன்னாடி சில உண்மையை சொன்னால் கூட என்ன பண்ண மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும், உண்மையை ஏற்றக்கூடிய மனப்பக்குவங்கிறது ஒரு தனி கலை. அது இருந்தால் மட்டும்தான் என்ன முடியும், அந்த உண்மையவே ஏற்றுக்கொள்ள முடியும். இல்லாவிட்டால் உண்மையை ஏற்றுக்க முடியாது. உங்கள் முன்னாடி ரொம்ப எளிமையாக தான் இருக்கும் உண்மையான விஷயம்லாம், ரொம்ப எளிமையாக இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்காது. ஆனால் நம்ம மனசு எப்பயுமே வந்து ஒரு பிரம்மாண்டத்தையோ ஒரு கஷ்டத்தையோ அதை பார்த்து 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 பழகினதுனால அப்படி ஏதாவது சொன்னால் தான் உண்மை. நிறைய பேக்ரவுண்ட் வச்சு மியூசிக் போட்டு இப்படி சொன்னால் தான் அது உண்மையை ஒழிய மற்றதெல்லாம் உண்மை இல்லை அப்படிங்கிறது தான் அப்போ நீங்கள் ஈஸியாக கற்றுக்கணும் ஒரு விஷயத்துன்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன பண்ணக்கூடாது? அந்த கற்று தேடி போகிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடிட்டு இருக்கக்கூடாது. ரொம்ப ஈஸியாகவே முன்னாடி இருக்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சி செய்யணும். அப்படி தெரிஞ்சுக்கிற முயற்சி செய்யணும்னா அதுக்கு இறைவன் நம்மளுக்கு பலத்தை கொடுக்கணும்னு வேண்டிக்கணும். அதுக்காக இந்த வீடியோ போட்டுக்கிறேன். திரும்ப திரும்ப உண்மை உண்மையும் பேசும்போது இங்கே நீங்கள் பொய்யான ஒரு உலகத்துக்குள்ளே, பொய்யான ஒரு வாழ்க்கைக்குள்ளே, மாயையான ஒரு வாழ்க்கைக்குள்ளே எந்த நேரம் உண்மையை தேடுறீங்கன்னா அந்த பொய் மாயையும் புரிஞ்சுக்கிட்டு மாறும் இல்லையா? அதுதான் முக்கியமான உண்மை. அதில் தெளிவாக வந்து வாழ்றதுக்கான முயற்சியை செஞ்சுக்கிட்டே இருக்கிற பேர் தான் உண்மை. அந்த விதத்தில் நம்ம கண்ணு முன்னாடி வந்து சில நேரத்தில் வந்து ரொம்ப எளிமையாக கிடைக்க தொடங்கும். அதை பார்த்து பழகுங்க. அது உங்களுக்கு படிப்புக்காக இருந்தாலும் சரி, உங்கள் வேலைக்காக இருந்தாலும் சரி, உங்களுடைய வீடு கட்டுறதுக்காக இருந்தாலும் சரி, உங்கள் திருமணத்துக்காக இருந்தாலும் சரி, எல்லாமே ரொம்ப எளிமையாக கண்ணு முன்னாடி இருப்பது தான் உண்மை. ஆனால் நம்ம என்ன பண்ணோம்னா கஷ்டப்பட்டு தேடிட்டு இருப்போம். முன்னாடி விட்டு போட்டு எங்கெங்கேயோ ஓடி ஓடி போய் தேடிட்டு இருப்போம். அப்படி தேடிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு கிடைக்கிறதுங்கிறது உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமான்னு புரியாது. ஓகேவா? ஸோ முன்னாடி இருக்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இறைவனை, இறைவா என் கண் முன்னாடி இருக்கிற விஷயம் எனக்கு தெரில, நீ தான் என்ன பண்ணணும், இதை எடுத்து சொல்லி எனக்கு வழி நடத்தணும்ப்பான்னு வேண்டிக்கிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நன்றி. வாழ்க வளத்துடன்.